வணக்கம். அம்மா கொஞ்ச நாளாக உடல் நல குறைவாக இருந்தேன். இப்போ நல்லா ஆயிட்டேன். அதனால தான் கொஞ்ச நாளாக நான் வீடியோ போட முடியலை. இப்போ நல்லா ஆனதுனால மீண்டும் உங்களுக்கு ஒரு நல்ல கதையோட அம்மா வந்துட்டேன். எல்லோரும் கோடை விடுமுறையில் நீங்கள் ஜாலியாக இருப்பீங்க. இப்போ அந்த ஜாலியோட அம்மா கதையும் கேளுங்க, சரியா? இப்போ கதையை நான் அம்மா ஆரம்பிக்கிறேன். அதாவது ரொம்ப நாளைக்கு முன்னாடி, ரொம்ப வருடங்களுக்கு முன்னால் ஒரு ராஜா ராணி இருந்தாங்க. அந்த ராஜா ராணிக்கு ஒரு பெண் குழந்தை. அந்த பொண்ணு பேர் காயத்ரி. அந்த பொண்ணு ரொம்ப நல்ல குணமான பொண்ணு, நல்ல அழகான பொண்ணு அது. அந்த ராஜா ராணியும் அந்த பெண் குழந்தைய காயத்ரியை ரொம்ப செல்லமாக நல்லா வளர்த்துட்டு வராங்க. அந்த பெண் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வளர்ந்து வருது. நல்ல சிறப்பான குணங்களோட, நல்ல பக்தியோட, நல்ல அறிவான பொண்ணாக நல்லா வளர்ந்து நல்ல ஒரு வயசுக்கு வந்துடுது அந்த பிள்ளை. அந்த பொண்ணு வந்துடுது. அப்போது அந்த பொண்ணு பெரிய பொண்ணாயிருச்சா? அப்போ ஒரு நாள் என்ன பண்ணுது அந்த காயத்ரி ராஜாட்டையும் ராணிட்டையும், அம்மா அம்மா நான் அரண்மனைக்குள்ளேயே எவ்வளோ நாள் சுற்றி சுற்றி வருவேன், நான் தோழிகளோட நான் பக்கத்தில் இருக்கிற காட்டுக்குள்ளே போயிட்டு வரேன், எனக்கு நீங்கள் அனுமதி கொடுங்கன்னு சொல்லி கேட்குது. நான் அப்படின்ன உடனே அது சரி, ராஜாவும் யோசிக்கிறாரு, அரண்மனைக்குள்ளேயே நம்ம பிள்ளை அடைஞ்சு கிடக்குதே, வெளியில் கொஞ்ச நாளைக்கு அப்படியே போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகளுக்கு பாதுகாப்பாக அந்த பெண் தோழிகள் இருப்பாங்கள்ல காயத்ரிக்கு, அந்த பெண் தோழிகளை பார்த்து நல்லபடியாக கூட அனுப்பிச்சி விட்டு பாதுகாப்புக்கு நல்ல நல்ல சிறப்பான காவலாளிகளையும் கூட அனுப்பிச்சி வைக்கிறார். நல்ல வசதியாக அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அப்போ அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது காயத்ரிக்கு. தன்னுடைய தோழிகளோட அரண்மனைக்கு அருகில் உள்ள ஒரு நல்ல ஒரு காட்டுப்பகுதி, அந்த காட்டுப்பகுதிக்குள்ளே நல்ல மரங்கள், நல்ல தண்ணீர் வசதியோட நல்ல செழுமையாக அருமையாக இருக்குது. அந்த பொண்ணுக்கு ஒரே சந்தோஷம். தோழிகளோட நல்லா விளையாடு, பாட, சிரிக்க வைக்க நல்லா விளையாண்டுக்கிட்டு இருக்குது அந்த காட்டுப்பகுதிக்குள்ளே. காவலாளிகள் கொஞ்சம் ஓரமாக அவங்களுக்கு தண்ணி வசதி, சாப்பாட்டு வசதி, பாதுகாப்பு வசதியெலாம் ஏற்பாடு செஞ்சிட்ருக்காங்க. அவங்க பிள்ளைங்களாம் நல்லா விளையாட செய்ய இருக்காங்க. அப்போது காயத்ரி என்ன பண்ணுறா, ஓடி ஓடி விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது தோழிகளோடு விளையாண்டுக்கிட்டு இருக்கா. அப்போ ஒரு மரத்துக்கு அடியில் ஒரு பாம்பு புத்து உயரமாக வளர்ந்துருக்கு. இப்போ பாம்பு புத்து இருக்குது, இது என்னது ஒரு பாம்பு புத்து மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சுற்றி சுற்றி வர்றா. அப்போது அந்த பாம்பு புத்தில் ரெண்டு சிறுசாக ரெண்டு உயரத்தில் ரெண்டு ஓட்டை தெரியுது. இது என்னடா அது பாம்பு புத்து, மேலே தானே பாம்பு வர போக நல்லா துவாரம் இருக்கும், இது என்னமோ சின்ன ஓட்டை இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவள் காயத்ரி என்ன பண்ணுறா, கீழே கிடக்கிற ஒரு குச்சி எடுத்து அந்த ஓட்டைக்குள்ளே குச்சியை வச்சு குத்தி விட்டுறா. அந்த பொண்ணு விளையாட்டுத்தனமாக குத்திடுது, துவாரத்தில் குத்தி விட்டுருது.
குத்தின உடனே என்ன ஆகுது, ரத்தமாக வருது. அந்த குச்சியெல்லாம் ரத்தம். அந்த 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 புத்தில் அந்த ரெண்டு ஓட்டை இருந்து போச்சு, ஓட்டை இருந்துச்சுல, அதுலேருந்து ரத்தமாக வருது. உடனே காயத்ரியும் தோழிகளும் பயந்துடுறாங்க. ஐயோ என்னமோ விபரீதம் ஆயிடுச்சே, நம்ம என்ன பண்ணுறதுன்னு திடுக்கிட்டு அப்படியே நிற்கிறாங்க அதிர்ச்சியில். அப்போ திடீர்னு என்ன ஆகுது, அந்த அந்த பாம்பு புத்து அந்த மண் தானே, அது மண்ணில் தானே இருக்கும், அதெல்லாம் என்ன செய்யுது, உடஞ்சி சரிஞ்சு போயிடுது. சரிஞ்சு போன உடனே அதுக்குள்ளே ஒரு முனிவர் தவம் செஞ்சுருக்காரு. தவம் செஞ்சுட்டு உள்ளே உக்காந்துருக்காரு. அவர் கண்ணெல்லாம் அந்த கண்ணுலேருந்து தன் ரத்தமாக வடியுது, ரெண்டு கண்ணில் இருந்தோம். அப்போ அந்த முனிவர் என்ன செய்கிறாரு, அந்த வலி தாங்க முடியாமல் சத்தமாக கத்துறார், யார் என் கண்ணை அப்படி குத்துனது, என்னால் வலி தாங்க முடியல, நான் பாட்டுக்கு என்னுடைய தவத்தில் நான் இருந்தேன், என்னை யார் இப்படி தொந்தரவு பண்ணது அப்படின்னு ரொம்ப கோபமாக அந்த முனிவர் கத்துறார். கத்தின உடனே அந்த காயத்ரியும் அவளுடைய தோழிகளும் என்ன பண்ணுறாங்க, பயத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு நடுங்கி போய் நின்றுட்டு இருக்காங்க. அப்புறமா கொஞ்சம் தைரியத்தை கொஞ்சம் வரவழைச்சிட்டு காயத்ரி என்ன பண்ணுறா, முனிவரே என் பேர் காயத்ரி, பக்கத்தில் இருக்கிற நாட்டில் இருக்கிற அரசருடைய மகள் நான் என்னுடைய தோழிகளோடு இங்கே விளையாட வந்தேன். பாம்பு புத்துல ஏதோ துவாரம் இருக்குன்னு நான் தான் குத்திட்டேன். நீங்கள் உள்ள ஒரு முனிவர் தவம் செய்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது, என்னுடைய அறியாமையை நீங்கள் மன்னிச்சுக்கிடணும்னு சொல்லி ரொம்ப அந்த பொண்ணு வருத்தமாக கேட்டுக்கிடுது. கேட்ட உடனே முனிவருக்கு அப்படியே கொஞ்சம் பேசாமல் இருக்கார். அதுக்கப்புறம் நான் வந்து இனிமேல் இந்த கண் இல்லாமல் நான் எப்படி வாழ்வேன், என்ன கண் இல்லாமல் என்னால் இந்த உலகத்தில் வாழ முடியாது இல்லையா, அதனால் நீ தான் என்னை கல்யாணம் முடிச்சுக்கிடணும், எனக்கு துணையாக இருந்து என்னுடைய வாழ்க்கை முடிகிற வரைக்கும் நீ தான் எனக்கு துணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறார். உடனே இவளுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியலை. அப்போது ஒன்றுமே பேசாமல், சரிங்க முனிவரே, நான் செஞ்ச தப்புக்கு நான் பிராயச்சித்தம் தேடுறேன், அந்த தவறை நான் உணர்ந்துட்டேன், நீங்கள் அதுக்கு உண்டான தண்டனையை கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கிறேன், உங்களையே நான் கல்யாணம் முடித்து உங்களுக்கு துணையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறா. உடனே தோழிகள் காவலாளிகள்கிட்ட சொல்லி, உடனே ராஜாவுக்கு தகவல் சொல்லி, ராஜா ராணி எல்லாரும் அமைச்சர் தளபதி அப்படின்னு சொல்லி நிறையா பேர் வந்துடுறாங்க. வந்த உடனே ராஜா என்ன செய்கிறாரு, என்னுடைய மக தப்பு பண்ணிட்டா, மன்னிச்சிருங்க, அதுக்காக நீங்கள் முனிவர் உங்களை எப்படி அவள் கல்யாணம் முடிக்க முடியும், அவள் ஒரு நாட்டினுடைய இளவரசி, நீங்கள் இந்த முடிவை கொஞ்சம் மாற்றிக்கிங்க, அந்த பொண்ணு எப்படி உங்களோட வாழ முடியும் அப்படின்லாம் சொல்லி பார்க்குறாங்க. முனிவர் சம்மதிக்கவே மாட்டேங்கிறார். அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவள் என் கண்ணை ரெண்டையும் குத்தி குருடாக்கிட்டா, அதுக்கு பதிலாக அவள் தான் என்னை கல்யாணம் முடிச்சுக்கிடணும் அப்படின்னு உறுதியாக சொல்லிடுறார். அரசரும் ராணி அம்மாவும் என்ன செய்கிறாங்க, வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, சரின்னு சொல்லி அவருக்கு அந்த கண்ணுடைய புண்ணெல்லாம் ஆறுறதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் செஞ்சு கல்யாணமும் செஞ்சு வச்சிடுறாங்க. ராஜாவும் ராணியும் எல்லாருமே இளவரசி கொஞ்சம் பேரை துணைக்கி விட்டுட்டு அங்கே கொஞ்சம் ஒரு சிறுசாக அவங்க தங்குறதுக்கு உண்டான ஒரு வீடு மாதிரி கட்டி கொடுத்து அது சில ஏற்பாடுகளையெல்லாம் செஞ்சுட்டு அவங்க எல்லாரும் போயிடுறாங்க. இளவரசியும் இப்போ இந்த முனிவரை கல்யாணம் முடிச்சிடுறா. கல்யாணம் முடித்து அந்த முனிவருக்கு ஏற்ற மாதிரிக்கு ஒரு துறவி மாதிரி அந்த அம்மா இளவரசி மாதிரி இப்போ இல்லை, ஒரு துறவு கோலத்தில் அந்த அம்மா அந்த முனிவரோட வாழ்ந்துட்டு வர்றா. யார்? காயத்ரி. அவள் வந்து காலையில் குளிக்கிறதுக்கு அவருக்கு ஏற்பாடு செஞ்சு, அவருக்கு சாப்பிட்றதுக்கு, அவர் தியானம் பண்ணுறதுக்கு, அவருக்கு உறுதுணையாக அந்த காயத்ரி அந்த முனிவருக்கு ரொம்ப பணிவிடை செஞ்சு அவள் நல்ல விதமாக வாழ்ந்து வந்துக்கிட்டு இருக்கா. ரொம்ப நியாயமாக நடந்துக்கிட்டு இருக்கா. அப்போது கொஞ்சம் காலங்கள் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது. அப்போது வானத்தில் தேவர்கள்லாம் அப்படி பறந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது இந்திரன் அப்படின்ற ஒரு தேவர் அவர் என்ன பண்ணுறாரு, தேவர்களோட அந்த காயத்ரியை மறைஞ்சு நின்று பார்க்குறாங்க. செடிக்கு மறைவில் பார்க்குறாங்க. இந்த பொண்ணு தந்த குருடான முனிவரோட வாழ்க்கை நடத்துறதெல்லாம் கவனிக்கிறாங்க. இந்த அழகான பொண்ணு ஒரு ராஜா ராணியுடைய மக இந்த மாதிரி துறவு கோலத்தில் இந்த ஒரு குருடான முனிவரோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. இந்த பொண்ணை நம்ம சோதிச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இந்த தேவர்கள் நினைக்கிறாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த முனிவர், அந்த குருடான முனிவர் காயத்ரியுடைய கணவராக இருக்கார் இல்லையா, அவரை மாதிரியே உருவத்தில் தேவர்கள் பூரா அந்த காயத்ரியுடைய கணவர், அந்த அவர் முனிவர் கணவராக இருக்கார் இல்லையா, அவருடைய உருவத்திலேயே இந்த தேவர்கள் ஒரே மாதிரி 7 பேர் என்ன செய்கிறாங்க, அவளுக்கு முன்னால் வந்து நிற்கிறாங்க. நின்ன உடனே காயத்ரி ஒரே மாதிரி தன்னுடைய கணவர் மாதிரியே 7 பேர் வந்து நிற்கிறாங்க. அப்போ நின்ன உடனே, நாங்கள் வந்து உன்னைய ஒரு சோதனை பண்ண வந்திருக்கோம், இதில் இந்த 7 பேர்த்தில் உன்னுடைய கணவர் யாருன்னு நீ கண்டுபிடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனே காயத்ரி எப்படி திகைச்சு போயிடுறா, என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அப்போ அந்த பொண்ணு என்ன செய்யுது, அந்த மீனாட்சி அம்மாட்ட வேண்டுது. எப்பயுமே காலையில் குளிச்சுட்டு அவள் எப்பயுமே மீனாட்சி அம்மனை நல்லா சாமி கும்பிட்டுட்டு எல்லா வேலையும் பண்ணுறவளா, அவள் வந்து ரொம்ப இறை பக்தியோடு இருக்கவ. அப்போ என்ன சொல்கிறா, அம்மா தாயே, மீனாட்சி தாயே, இந்த சோதனையிலேருந்து என்னையை காப்பாற்று, 7 பேரும் என்னுடைய கணவர் மாதிரியே இருக்காங்க, நான் சரியாக சொல்லலைன்னா அவங்க சாபத்துக்கு நான் ஆளாயிருவேன், என்னுடைய கணவர் யாருன்னு எனக்கு எனக்கு காமிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பொண்ணு என்ன செய்யுது, இந்த காயத்ரி அந்த 7 பேர்த்தையும் ஒரே மாதிரி இருக்காங்களா, அவங்கள ஒவ்வொருத்தரையாக பார்த்துக்கிட்டே இருக்கு. அப்போ இவளுடைய உண்மையான நல்ல பொண்ணுங்கிறதுனால அந்த தெய்வங்கள் என்ன செய்யுது, எல்லாருக்குமே அந்த உருவத்துக்கு கால்கள் ரெண்டு யாருக்குமே இல்லை. ஆனால் காயத்ரி கல்யாணம் முடிச்சு கணவராக இருக்கார் இல்லையா, அவருக்கு மட்டும் கால் வந்து 2 காலும் தெரியுது, அவ கண்ணுக்கு தெரியுது. அதுக்கப்புறம் முகத்தில் ஒரே ஒரு வண்டு பறந்து வந்து காயத்ரியுடைய கணவராக இருக்கார் இல்லையா, அந்த முனிவர் முகத்தில் அந்த வண்டு வந்து உட்காருது. அந்த இந்த தெய்வீக சக்திகள் வந்து காயத்ரிக்கு உதவி செய்யுது. அப்போ அவள் புரிஞ்சுக்கிறா, அப்பாடி நல்ல வேளை நமக்கு நல்ல வழி கிடச்சிருச்சு அப்படின்னு சாமியை கும்பிட்டுட்டு அப்போ கை நீட்டி அந்த வண்டு உட்காந்துச்சு இல்லையா, அந்த அவரை அடையாளம் காமிச்சு இவர் தான் என்னுடைய கணவர் அப்படின்னு சொல்லி கை காமிச்சிட்றா. அப்போ மற்ற உருவங்கள்லாம் என்ன செய்யுது, மறைஞ்சு போயிடுது. அப்போது அந்த முனிவராக இருக்கார் இல்லையா, காயத்ரியுடைய கணவர், அவர் ஒரு அழகான ஒரு, அதாவது முனிவராக தெரிஞ்சுட்டு அவர் என்ன செய்றாரு, ஒரு அழகான இளைஞனாக மாறிடுறார். கண்ணெல்லாம் நல்லா தெரியுது, கண் பார்வையெல்லாம் அவருக்கு வந்துடுது. அப்போ காயத்ரி அப்படியே அதிசயமாக பார்க்குறா. அப்போ தான் அந்த முனிவர், அந்த இளைஞனாக இருக்கார் இல்லையா, மாறி வந்தார்ல, அவர் சொல்கிறார், நான் வந்து ஒரு தேவர், தேவலோகத்திலேருந்து வந்தேன். அப்போ ஒரு சிறு தவறு செஞ்சுட்டேன், அதனால் சாபத்தால் இந்த பூலோகத்தில் பிறந்தேன். நானும் ஒரு முனிவராக இங்கே வந்து இந்த காட்டுக்குள்ளே ஒரு மரத்துக்கடியில் தவம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். என்னுடைய தவறுக்காக நான் பிரார்த்தனை பண்ணி மன்னிப்பு கேட்டு தவம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் புத்து வளர்ந்து அந்த புத்துக்குள்ளே இருக்கும்போது தான் நீ என்னை கண்ணை குத்திட்ட. அதனால் உண்மையாகவும் உன்னுடைய குணத்தாலையும் இந்த தேவர்கள் வந்து சோதிக்கும்போது அதில் நம்ம 2 பேருமே தேர்ச்சி அடைஞ்சிட்டோம். அதனால் எனக்கு அந்த தேவர்கள் வந்து எனக்கு உனக்காகவும் எனக்காகவும் நம்ம என்னுடைய தவறெல்லாம் மன்னிச்சு எனக்கு கண் பார்வையும் கொடுத்துட்டாங்க, எனக்கு அழகான இளைஞனாக ஆக்கிட்டாங்க அப்படின்னு நடந்ததெல்லாம் சொல்கிறார். சொன்ன உடனே காயத்ரிக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. உடனே இனிமேல் நீ என்னை பற்றி கவலையே படாத, எனக்கு கண் பார்வை நல்லா வந்துருச்சு, நம்ம ரொம்ப சந்தோஷமாக வாழ்வோம் அப்படின்னு சொல்லி காயத்ரியும் அந்த முனிவராக இருந்தார் பார்த்தீங்களா அந்த இளைஞன், அவங்க 2 பேரும் சுகமாக சந்தோஷத்தோடு வாழ்ந்தாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு ஒரு அருமையான கதையோடு நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.